மக்களே, பொதுவா வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் டைட்டில் வின் பண்ண நபர்கள் உள்ளுக்குள்ள இருக்கைக்குள்ளேயே மக்கள் நினைத்த விடயங்களை வந்து பேசுவாங்க, மக்கள் கேட்க நினைத்த விடயங்களை கேட்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் நம்மளுடைய தமிழ் பிக் பாஸ்ல அதிகமான ஓட்டை பெற்று டைட்டில்களை வந்து அடிச்சிருப்பாங்க. அதுல முக்கியமா ஆரி அர்ஜுனன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜு ஜெயமோகன் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், விஜே அர்ச்சனா மேம் அவர்கள், இவங்க எல்லாமே வந்து மக்கள் என்னத்தை கேட்க நினைக்கணும் அப்படின்னு வெளியில நினைக்கிறாங்களோ அதெல்லாம் உள்ளுக்குள்ள வீக்கெண்ட் எபிசோட்ல அவங்க வந்து பேசிடுவாங்க, இல்ல வீக் டேஸ்ல வந்து அவங்க கேட்டுருவாங்க, அதை பண்ணிடுவாங்க. இந்த சீசன்ல அதை வந்து தவறாம Divya Ganesh மேம் அவர்கள் பண்றாங்க. அதுல இன்று Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய எபிசோட்ல நிறைய விடயங்கள் நடந்தது. அதுல முக்கியமா மக்கள் ஹைலைட் பண்ணி கொண்டாடுற விடயம் என்ன அப்படின்னா, எதிரி என்றவன் நேருக்கு நேர் மோதுவான், ஆனா துரோகி என்றவன் எதிரிக்கு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நாங்க, என்னோட இருக்க வட்டாரம். ஸோ அப்ப விஜே பார்வதி அப்படின்றது காமருடினுக்கு ஒரு ஃப்ரெண்டா வெல்விஷரா அப்படின்னா இல்லை, ஒரு காமரனை பிடிச்சி காமருடினை பிடிச்ச ஒரு சனி, காமருடினை பிடிச்ச ஒரு பீடை, சரியா? காமருடின் வெளியில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாரு, என்ன ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரமா அறுபதாயிரமா, சரி இப்ப சரி ஒரு ஒரு கோடின்னு வைங்களேன், அந்த கோ அந்த ஒரு கோடி அவருக்கு எவ்வளவு நாளைக்கு காணும்? அவரை போல நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு இப்ப Vijay Sethupathi அண்ணாவே சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளவு, அவருக்கு நான் கோடியில உழைச்சாலும் எனக்கு வந்து கோடியில கடன் இருக்கு அப்படின்னு. இதுதான் நடிகர்களோட இது, சரியா? நம்ம எவ்வளவு உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு நமக்கு அந்த வந்துடும். அது எப்படியா இருந்தாலும் சரி, லட்சத்துல கோடியில உழைக்கிற யூடியூபர்ஸா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அது காணாது. இப்ப அப்படி இருக்கக்குள்ள காமருடினுக்கு இந்த பிக் பாஸ்ல ஒரு ஒரு கோடி ஒரு கோடி வராது கடைசி வரைக்கும். சரி, ஒரு ஐம்பது லட்சம் மட்டும் வைங்களேன், சம்பள காசு, ஒரு நாள் காசு, சரியா? ஐம்பது லட்சம் மட்டும் வைங்களேன். அது வந்து அவரை அது அது அதுக்கு அதுக்கப்புறம் வாய்ப்பு ஒன்றும் கிடைக்கல, இல்லை வேற மாதிரியான இதுகள் தான் கிடைக்குது அப்படின்னுக்குள்ள இந்த கல்யாணம் இது அப்படின்னு வரைக்குள்ள அந்த எல்லாமே போயிடும். ஏன்னா காமர் காமருடனோட total image out because of Vijay பார்வதியோட அவர் பண்ற அந்த காம லீலைகள். இது இப்ப வேணுமென்னா இனிக்கும், ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் டே இவன்டா டே இவன்டா டே இவன்டா அப்படின்னு ஒதுக்கைக்குள்ளதான் அவருக்கு தெரியும். படிச்சு படிச்சு சொல்றாரு Vijay Sethupathi அண்ணா அவர்கள். போன எபிசோட்ல ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு எப்படி படிப்பிப்பாரோ, ஒரு சகோதரன் ஒரு பிள்ளைக்கு எப்படி ஒரு ஒரு தம்பிக்கு சொல்வாரோ, அவ்வளவு தூரம் சொன்னாரு, அடே இந்த பீடையை விட்டு தொலைடா அப்படின்னு. கேட்க இல்லை, பீடைதான் பீடைதான்னு திரிஞ்சான், சரியா? சோ அப்ப இங்கதான் நம்ம டிஃப்ரெண்டை பார்க்க முடியும். Divya Ganesh மேமுக்கும் இந்த பீடைக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட். Divya மேம் அவர்கள் ஒரு டீம் ஒர்க்கா இருக்கட்டும், இல்ல நட்பா இருக்கட்டும், இல்ல ஒரு சக போட்டியாளரா இருக்கட்டும், எல்லாருக்குமே நல்லதை தான் சொல்லுவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்காங்க வந்த நாள் முதல் நாள்ல இருந்து. ஈவன் யாராவது சக்சஸ் பண்ணா ஃபர்ஸ்ட் நபரா போய் விஷ் பண்ணுவாங்க. இதுதான் Divya Ganesh அவர்கள். ஆனா இந்த பீடை அப்படின்றது காமருடின் வந்து அந்த கேப்டன் இது வின் பண்ணோன்னா அதுக்கு சந்தோஷமே இல்லை, அதுக்கு சந்தோஷமே இல்லை. அது வந்து என்ன என்னோட இதை வந்து அடிச்சிட்டான் அப்படின்றதான் அது நினைச்சுது. அது என்ன நினைச்சுதுன்னா காமருடின் வந்து என்ன விட்டுருவான், நான் அவனை அடிமையா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கு மாறா நடந்தோன்னா அது அதனால தாங்கிக் கொள்ள முடியல, அழுது சீனை போட்டது. இந்த விஜே பார்வதி என்றது இந்த எழுபது கேமரா இருக்கு, எழுபது கேமரால இது அவனை அவரை இந்த காமருடினை எப்படி வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அது அக்ரிமெண்ட் இருக்கு, இது கூட நடக்கிற விடயங்கள் பிரச்சனை இல்லை. ஆனா கேமரா இல்லாத இடத்துல வெளியில இந்த விஜே பார்வதியோட போய் இவர் வந்து ஏதாவது மாற்றப்பட்டாருன்னா அதே மாட்டி விட்டுரும். இந்த விஜே பார்வதியே காமருடியோட வாழ்க்கையை அழிச்சிடும். I hope வெளியில வந்ததுக்கு அப்புறம் காமருடின் இதெல்லாம் பாருங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் காமருடின். ஆல்ரெடி முடிஞ்சு, இமேஜ் முடிஞ்சு, சரியா? சோ அப்ப அந்த விடயத்தை வந்து மக்கள் எதிர்பார்த்தார்கள். அங்க யா அங்க யாராவது சொல்லணும், இந்த பீட விஜே பார்வதி இந்த விடயத்தை பண்ணிச்சுது, அது வந்து காமருடினுக்கு விஷ் பண்ணாம அதுக்கு பதிலாக பொறாமப்பட்டுச்சு, அழுதுது, அதை வந்து சொல்லணும் அப்படின்னு. அதை நம்ம தலைவி விஜே நம்ம எனக்கு Divya மேம் பார்க்கக்குள்ள எனக்கு அர்ச்சனா மேம் தான் ஞாபகம் வர்றாங்க, விஜய் அர்ச்சனா மேம். அந்த அந்த நாட்கள், அந்த வெற்றியை நோக்கிய நாட்கள் தான் எனக்கு இப்ப ஞாபகம் வருது. எல்லாம் சரியா தான் நடக்குது. ஸோ அப்ப Divya மேம் அவர்கள் அழகா சொன்னாங்க, விஜய் பார்வதி என்றது காமருடினை அமித்த யூஸ் பண்ணி அவங்களை அழிச்சு அது போய்கொண்டிருக்குன்னு. அது நூறு வீதம் உண்மை. அதைத்தான் இந்த பீடை பண்ணுது. ஃபர்ஸ்ட் திவாகர் அவர்கள், கலையரசன் அவர்கள் ரெண்டையும் வச்சு அவங்கள முடிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு அடிமையை தெரிச்சு இதுவா வந்துச்சு காமருடின்ன்றது. நடுவில் எக்ஸ்ட்ராவா அமித்ன்றது ஒண்ணு வந்தது. வேற யாரையும் அது விட்டனா பிரஜின், பிரஜினுக்கும் இந்த பீடை பிடிச்சதுனால தான் அவருடைய இது வந்து மாறினது. அப்பவும் சேதுவண்ணா சொன்னாரு இந்த பீடையை பத்தி. ஆஹ் அதெல்லாம் ஹோஸ்ட்ன்றவங்க சொல்றத எடுக்கிறவங்க சக்சஸ் பண்ணுவாங்க, ஹோஸ்டை மிதிக்கணும்னு நினைக்கிறவங்க மண்ணோட மண்ணு போயிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் உண்மை. சேது அண்ணா சொல்ல வேண்டியதெல்லாம் கரெக்டா சொல்றாரு, ஆனா பல பேருக்கு அது புரியுதில்லை. அதே நேரத்துல மக்களோட கருத்தை அங்க Divya Ganesh மேம் அவர்கள் சொல்ற விதம், செய்யற செய்கைகள் அருமையிலும் அருமை. இன்று மக்கள் இந்த விடயத்தை கொண்டாடுறாங்க, சரிங்களா? இதுதான் Divya, மக்களின் நாயகி அப்படின்னு பேர் வச்சது சும்மா இல்லை. ஒவ்வொரு சீசனும் யாராவது மக்கள் பேர் வைப்பாங்க, மக்கள் நாயகன் மக்கள் நாயகி என்று. போன முறை முத்துக்குமரன் அவர்கள், இந்த முறை Divya Ganesh அவர்கள். எனக்கு இந்த மொமெண்ட் தரமா இருந்துச்சு. பார்வதியோட மூஞ்சியை பார்க்கணுமே, ச்சே ஆல்ரெடி பேரறிஞ்ச மாதிரி தான் இருக்கும், இது பத்து பேர் அறிஞ்ச மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு பேச்சே வரல, போய் எபிசோட் முடியக்குள்ள சமாளிக்குது.
ஒரு அடி அடிச்சாலும் அது தரமான அடி. Divya Ganesh மேம் வேற லெவல். நீங்க எவ்வளவு தூரம் அதை என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நான் தரோலி என்ஜாய் பண்ணேன். நன்றி.